Welcome to Sathiya overall ideas. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம இந்த வீடியோவில் bread halwa எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க. முதல்ல ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கோங்க. அந்த எடுத்த அளவில் கா கிளாஸ் வர்ற வரைக்கும் நல்லா வத்துறபடி நல்லா காய்ச்சி, வீடியோவில் பார்த்தாலே தெரியும் நம்மளோட பால் நல்லா வத்திடுச்சு. அல்வா செய்கிறதுக்கு நான் வந்து 10 ப்ரெட் ஸ்லைசஸ் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு இல்லைனா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட செய்யலாம். நான் வந்து மிக்சி சாரில் மாற்றி நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு செய்ய போகிறேன். நல்லா இந்த அளவுக்கு வந்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஃபேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நான் வந்து 5 திராட்சை 5 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. திரும்ப அதே ஃபேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க ப்ரெட்டை வந்து அதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, கை விடாமல் கிண்டி விட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வரணும். திரும்ப வந்து அதே ஃபேனில் நான் வந்து 3/4 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. 3/4 கப் சர்க்கரைக்கு வந்து 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து ஒரு ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கொதி வந்தாலே போதும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க வந்து ப்ரெட்டை வந்து அதில் போட்டு கைவிடாமல் எந்த கட்டியும் இல்லாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. தண்ணி நல்லா வற்றி வரட்டும். நல்லா இந்த பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டே காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க திராட்சை முந்திரிலையும் இதில் சேர்த்துட்டு 2 கரண்டி வந்து லாஸ்ட்டாக நெய் விட்டு எடுத்துக்கோங்க. நம்மளோட சூப்பரான bread halwa வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.